பேணி லட்டு, சுவையான சீனி புட்டு.
வறுத்த மாவில் இன்றைக்கு புட்டு செய்ய போகின்றோம். அரிசி மாவும் கோதுமை மாவும் கலந்து வறுக்கின்றோம். இந்த வறுத்த மாவில் புட்டு அவிக்கிறது. வறுத்து அவிக்கும் பொழுது புட்டு நல்ல வாசனையாக இருக்கும். யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இதே மாதிரி நெடுகம் செய்து சாப்பிட்டு இருக்கின்றோம். அதே மாதிரி இப்பொழுது உங்களுக்கும் செய்து காட்டுகின்றோம். இதை இலகுவாக செய்யலாம். நீங்களும் இதே மாதிரி வறுத்து சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி மா கொஞ்சம் நிறம் மாறும் வரைக்கும், லேசான ப்ரௌன் நிறமாக மாறும் வரைக்கும் வறுத்தெடுங்க. வறுத்தெடுத்து புட்டுக்கு குழைக்கிறதை தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு புட்டுக்கு மா குழைக்க போகின்றோம். மாவுக்கு வந்து நீங்கள் அளவாக உப்பு போட்டுக்கொள்ளுங்கள். அளவு வந்து கிராம் கணக்கு, கிலோ கணக்கு எல்லாம் இல்லை. எங்களுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் எடுத்திருக்கிறோம். அந்த அளவு இது வந்து ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூட வரும். அதுக்குள்ளே நல்லா உப்பு போட்டு கலந்து போட்டு சுடுநீர் வைத்துத்தான் குழைக்க வேண்டும். அப்பொழுதுதான் புட்டு நல்லா அவிந்து நல்ல சுவையாக வரும். இப்படி சுடுநீர் விட்டு ஒரு தடி அகப்பை இருக்கு தெரியும் தானே, இந்த அகப்பையால் இந்த மாதிரி அந்த நீரை அதில் நன்றாக சோறும் வரைக்கும் குழையுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு குழைக்க வேண்டும். தண்ணி கூடினா புட்டு நல்லா இருக்காது. திரும்ப பேருந்து மா போட்டு குழைக்க வேண்டி வரும். மா நன்கு இப்படி நீரில் திரண்டு வரும் வரைக்கும் அப்படியே அந்த அகப்பையால் திரட்டி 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 குழையுங்கள். குழைக்கும் பொழுது உருண்டை உருண்டையாக திரண்டு வரும். மாவும் கோதுமை மாவும் கலந்து வறுத்தது, வறுத்தெடுத்த மாவில் புட்டு அவிக்கப்படுகின்றது. அவித்த மாவை விட வறுத்த மாவில் புட்டு வந்து மிகவும் ஒரு வாசனை நன்றாக இருக்கும். நல்ல வாசனையாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய வாசனையாக இருக்கும். இந்த பதத்துக்கு வந்த பிறகு பாருங்கள், இதே மாதிரி அடிப்பக்கம் விளிம்பு கூர்மையாக இருக்கிற மாதிரியான குத்த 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 அது வட்டி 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 சின்ன சின்ன தூளாக வரும் பாருங்க. இப்படி அந்த அருகு நல்ல கூராக இருக்கிற ஒரு டப்பா எடுத்து அதால் இந்த மாதிரி அந்த மாவை நீங்கள் குத்தி குத்தி செய்யும் பொழுது புட்டு இலகுவாக குழைக்கக்கூடியதாக இருக்கும்.
இப்படி குத்தி எடுக்க வேண்டும். இந்த பதத்துக்கு நன்றாக மாவை குழைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்து எடுத்து புட்டுக்குழலில் போட்டு அவித்து புட்டுக்குழலில் ஆவியில் அவிக்கின்றது. அவித்து எடுத்தவுடன் புட்டு ஆயத்தமாகிவிடும்.
Maybe
புட்டுக்குழலுக்கு அடியில் சிறிதளவு தேங்காய் பூ போட்டு ஃப்ரெஷ்ஷாக திருவிங்கினாலும் எடுக்கலாம், நீங்கள் பாக்கெட்டில் வாங்கலாம். ஒரு க ஒரு கை மாவை எடுத்து போட்டு விட்டு அதற்கு மேலாக திரும்பவும் தேங்காய் பூ போட்டு திரும்ப ஒரு அளவால் நாங்கள் ஒவ்வொரு சில்லு சில்லாக வரக்கூடியதாக அப்படி கையால் மாவையும் போட்டு மாவுக்கு மேலே தேங்காய் பூ போட்டு திரும்பவும் மாவை மேலுக்கு போடுகிறோம். போட்டு அதுக்கு மேலே லேசாக தேங்காய் பூ போட்டு புட்டு அவிக்கிற பானையில் வைத்து மேலே ஆவி வரும் வரைக்கும் அவிய விட வேண்டும். இந்த மாதிரி அந்த புட்டு பானையில் தண்ணி கொதித்தவுடன் புட்டுக்குழலை அப்படியே ரெடியான புட்டுக்குழல் இருக்கின்றது. நாங்கள் முந்தி ஊரில் வந்து மூங்கில் குழாயில் செய்த புட்டுக்குழலில் அவித்தெடுப்போம். அது வாசனை வித்தியாசமாக இருக்கும். இது வந்து இப்பொழுது மொட மொடர்ன் காலத்தில் இந்த மாதிரியான புட்டுக்குழல்கள் எல்லாம் வந்துவிட்டது. இதில் நாங்கள் வைத்து இந்த மேலுக்கு ஒரு ஓட்டை இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஓட்டையால் நன்கு ஆவி வரும் வரைக்கும் அவிய விட வேண்டும். அவிய விடும் பொழுது அருமையான புட்டு ரெடி ஆகிவிடும். பாருங்கள், அந்த ஓட்டைக்குள்ளால் இந்த மாதிரி ஆவி வருகின்றது. நன்றாக ஆவி வந்த உடனே எடுக்காமல் சிறிது நேரம் விட்டு அதுக்கு பிறகு எடுங்கோ. புட்டு அழகாக வெளியே வருகின்றது பாருங்கள். இப்படி நீங்கள் புட்டை அவித்து அவித்து எடுக்கலாம். ஆவி பறக்க பறக்க புட்டு. நீங்கள் சீனி தூவியும் சாப்பிடலாம். அருமையான புட்டு வறுத்தது. நீங்கள் வறுக்கும் பொழுது கோதுமை மாவை போட்டு ஒரு முன்னுக்கு கொஞ்சம் லேசாக வறுத்து வரும் பொழுது அரிசி மாவை போடுங்கள். ஏனென்றால் அரிசி மா கடைகளில் வேண்டுவீங்கள், அது வந்து கொஞ்சம் வறுபட்டதாக இருக்கும். ஆனபடியாக சிறிது நேரம் பொறுத்து அரிசி மாவையும் போட்டு சேர்த்து வறுத்து போட்டு அவித்தெடுக்கும் பொழுது இந்த மாதிரி அருமையான புட்டு எங்களுக்கு ரெடியாக இருக்கும். இந்த புட்டுக்கு ஏற்ற மாதிரியான குழம்பு, மீன் குழம்பு, இறைச்சி குழம்பு எதென்றாலும், அல்லது மரக்கறி சாம்பார் எதென்றாலும் வைத்து அதோடு ஒரு சம்பளம் வைத்து நீங்கள் சேர்த்து சாப்பிடும் பொழுது மிக மிக சுவையான புட்டு உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். பால் புட்டு அடுத்ததாக உங்களுக்கு நான் செய்து காண்பிக்கின்றேன். அது இன்னும் மிகவும் இலகுவானது. பால் புட்டு எப்படி செய்கிறது என்பது எனது அடுத்த காணொளியில் வரும், காத்திருங்கள். எங்கள் வீடியோக்களை பார்த்ததற்கு நன்றி. கண்டிப்பாக தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பெல் பட்டனை அமர்த்துங்க. மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
சுவையான சீனி புட்டு, ஜோரான பேணி லட்டு, சுவையான சீனி புட்டு, ஏராளமான தட்டு. <laughs> இனி இஷ்டம் போல வெட்டு கல்யாண சமையல்.